கிராமத்தில் குடி கொண்டு இருப்பவரா, கிராமத்தில் அப்படி குடி கொண்டு இருப்பவரா, குடி கொண்டு இருப்பவரா எங்கள் குலங்காத்த காளியம்மா.
தட்டனந்தல் கிராமத்திலே
அப்படி குடி கொண்டு இருப்பவரா. சித்தாங்கு ஆடகட்டி அப்ப சிங்கரக மீறி சித்தாங்கு ஆடகட்டி சித்தாங்கு ஆடகட்டி அவ சிங்கரக மீறி அத்தானந்த கிராமத்தில் அப்படி வீதி உலா வருபவரே அம்மம் சுந்தரிய சுந்தரியே எங்க அகிலாண்ட ஈஸ்வரியே, சுந்தரிய சுந்தரியே எங்க அகிலாண்ட ஈஸ்வரியே, குறி சொல்ல வாடி அம்மா எங்கள் குலங்காக்க தேவி அம்மா. அம்மா
தட்டனந்தல் கிராமத்திலே அப்படி குடி கொண்டு இருப்பவரான்.
ஆலய வாசலிலே ஆடிவரும் தேரினிலா ஆத்தா தெரியுதம்மா. விளக்கும் ஒளியிலே அப்படி திருவாக்கு சொல்லுதம்மா. ஆடிவரும் பேரினிலா ஆத்தா அருளாசி தெரியுதம்மா.
மாங்கல்யம் காத்திடமா,
இந்த மக்கள் குறை தீர்த்திடுவா,
மாங்கல்யம் காத்திடுவான்.
இந்த மக்கள் குறை தீர்த்திடுவா. குறி சொல்ல வாடி அம்மா எங்கள் குலங்காக்க தேவி அம்மா.
தட்டனந்த கிராமத்திலே அப்படி குடி கொண்டு இருப்பவனான்.
குடி கொண்டு இருப்பவனா எங்கள் குலங்காக்கும் காளியம்மா. வீட்டுக்கு போனா எனக்கு என் பொண்டாட்டிக்கு தராது. என் பொண்டாட்டி சொல்றா, நீ எல்லாம் ஏன்டா உசுரோட இருக்க, ஏன்டா உனக்கு ஒரு முளை கயிறு கிடைக்கலையாடா அப்படின்னு ஏன் பொண்டாட்டி என்னைய பார்த்து கேட்டா.
என்னன்னு எதுக்கு?
நான் மானஸ்தனா இல்லையா, இனிமே நம்ம உசுரோட இருக்கக்கூடாது, எதையாச்சும் வாங்கிட்டு செத்து போயின்னு சொல்லிட்டு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் ரெண்டு இட்லியும் தோசையும் வாங்கி தின்னேன்.
சரி,
இட்லியும் தோசையும்னா ஜாவா வரும், புரு புருன்னு பீதே வருது. சரி இதே ஜாவில ஒரு முளை கயிறையாவது எடுத்து செத்து போய் சொல்லிட்டு கயிறு எடுத்து மரத்துக்கு போனேன். ஏத்தா போத கயிறை கொண்டு வந்தியா, நீ எதுக்குடா கயிறை கொண்டு வர்ற, ஏன் வீட்டுல குடும்பத்தாலும் நானும் தொங்கி சாக போறேன். ஆஹா பாட்னருக்கு ஆள் செத்துட்டியா, வாட ரெண்டு பேருமே தூக்கி செத்து போய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் தொங்கணும். கடைசி அவன் செத்து போயிட்டா நான் உசுரோட வந்துட்டேன். அவன் மரத்துலையும் கயிறை போட்டு கழுத்துலையும் கயிறை போட்டு தொங்குனியா, நான் எதையாவது பிடிச்சி தொங்கணுமே சொல்லிட்டு அவன் இதை பிடிச்சி கொடுத்து தொங்குனேன்.
காலை பிடிச்சல கூல பிடிச்சதுல கடைசி அவனை போட்டது நான் செஞ்சாங்க. இனிமேல் நம்ம சுருடி இருக்கிற மைக் செட் காட்ட போற ஐடியா கேட்போம். நம்ம மைக் செட்ல வேற மைக் செட்டு. அவர் சொன்னாரு போஸ்ட் மரத்து மேலே ஏறி மேலே வரணும் லைன் பிடிச்சி தொங்குடா சாவுன்னாரு.
சரி,
நானும் கஷ்டப்பட்டு மேலே ஏறி மேலே வரணும் லைன் பிடிச்சி ஒரு நாளுக்குள்ள தொங்குறி சாவே வரல.
ஏன்
அன்னைக்கு சடவுனா கரண்டே வரல.
அப்புறம் எப்படி
நானும் மாத்தி மாத்தி கம்மியா பிடிச்சிட்டு கையை வச்சு திருப்பி இறங்கி வந்துட்டேன். என்னடா நம்ம உலகம் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அடுத்ததுல ஒரே அங்கோட ஏகப்பட்ட தகராறு. ஒருத்தர் பொண்ணு வாக்க பேச்சா பொண்ணை பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு என்ன பேய விசேஷா பிடிச்சிருச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு.
பொண்ணை பிடிச்சிருச்சு.
எவ்வளவு நகை ஒரு நினைக்கிறேன் இருபது பவுன் போடுறாங்க. நீங்க நகையை போடாட்டினா பரவாயில்ல, பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மாப்பிள்ளை சொல்றியா? மாப்பிள்ளைய அக்கா சும்மா இருக்குமா? என் தம்பிக்கு நீங்க ஒரு அப்பச்சியை வாங்கி கொடுத்தாதே கல்யாணம் பண்ணுவேன்.
அப்பச்சியவா?
அந்த மூதேவிக்கு அப்பாச்சி பைக்கு சொல்ல தெரியல. கடைசியா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு பைக் கேட்கறாங்க. ஒரு மாப்பிள்ளை அரசாங்கம் உள்ளது மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை வாங்கி கொடுத்தாங்க. இந்த மூதேவிக்கு வண்டி ஓட்ட தெரியல.
சரி,
இவன் நொங்கு வண்டி ஓட்டிட்டு சொல்லிட்டு பைக்கை வாங்கி கொடுத்தா எப்படி ஓட்டுவியா?
அதை எப்படி ஓட்டுவேன்?
முட்டு தந்துக்கு முட்டு தந்து முட்டிக்கு நிக்கிறியா, வண்டியை ஓட்டி பழகிறியா. கட்டின கொண்டாட்டியை கொண்டு வீட்டுல விட்டு பக்கத்து வீட்டுக்காரப்புல சுண்டுனா சட சடன் தெறிக்கும், என்ன மூத்திரமா ரத்தம் தெறிக்கும்.
என்ன
அப்படி ஒரு பிள்ளையை கூட்டு வண்டிக்கு முன்னால உட்காந்து வண்டியை பைபாஸ் ஓட்டுற வண்டியை ஓட்டிட்டு வண்டி இருபதுல போய்கிட்டு இருக்கு. பின்னால உட்காந்துக்கிற சொல்றோம், மாமா மெதுவா போங்க மாமான்னு சொல்லிட்டு கையை தூக்கி தோள் பட்டையில வைக்கி வச்சோடனே நம்ம ஆளுக்கு முள்ளு ஏற ஆரம்பிச்சிடும்.
என்ன பொண்ணு?
ஸ்பீடா மீட்டர் கூடிய முள்ளு இருபதுல போனேன் நாற்பதுல போய்கிட்டு இருப்பேன். மாமா மெதுவா போங்க ரெண்டு கையும் உள்ள போட்டு பாடியை கொண்டு டச் பண்ணும். எண்பதுல ஓடி வண்டியை நூறுல விட்டு ரெண்டு மூதை பைபாஸ் ரோட்ல பாப்பாரப்பாடு விழுந்து கிடக்கும். இதுல பின்னால உட்காந்த மூதை கீழே விழுந்து விட்டு தெரியாம மயக்கத்துல கேட்கேன், ஏன் மாமா நான் தொட்டோன்னு நாற்பதுல ஓடியா அடுத்து எண்பதுல ஓனா அடுத்து நூறுல ஓனா இப்ப எதுல மாமா போறோம்? அடி ராஜாரி முண்டை நம்ம நூத்தி எட்டுல ஜிஹெச்சுக்கு போய்கிட்டு இருக்க அப்படி நீ செத்தது மட்டும் இல்லாம என்ன ஆயிரத்தி விட மாட்டேன் அவருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதனால நீங்களா சிந்திக்கணும், சிரிக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். வருஷந்தோறும் நல்லதொரு திருவிழாக்கள் நடத்தணும். அந்த காலத்துல நாடகம் பார்க்கறதுக்கு எப்படி ஆளு வந்தாங்க? பெரிய மனுஷெல்லாம் நெத்தியில விபூதி பட்டை அடித்து குங்கும திலகமிட்டு நாடகம் பார்க்கறதுக்கு பக்தி பரவசத்தோட பார்க்கறதுக்காக வந்தாங்க. அதே அந்த காலத்துல என்னை பத்தி ஆத்தாக்களா கொடை கொப்பையும் தின்னுட்டு புள்ள வந்துச்சுன்னா எப்படி புள்ள சும்மா கண்ணு குட்டி தண்டி தொட்டியில ஓட்டு ஆட்டினா தொட்டி ரெண்டா கிழிஞ்சு போயிடும்.
ஆ
அந்த அளவுக்கு ஆரோக்கியமா பிள்ளை பெத்தாங்க. இன்னைக்குதான் என்னைய பத்தி ஆத்தா புண்ணியவதிய பிள்ளை பக்குது. எப்படி பிள்ளை?
எப்படி எப்படி
சோடா பாட்டில் தண்டி மிஞ்சி போனா சுண்டலி தண்டி இங்க ஓடிட்டு ஆட்ட ஆட்ட புள்ள வலிக்கு நாட்டு கூட்டத்துக்கு போயிருது. இங்க தொட்டி மட்டும் செவனின்னு கிடந்து ஆடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா காலம் கம்ப்யூட்டர் காலம். அந்த காலத்துல எல்லாரும் இந்த காளியத்தா கோயிலுக்கு முன்னாடி நின்னுக்கிட்டு என்னைய பத்தி ஆத்தாக்களை கும்மி பாட்டு பாடுச்சுன்னா எல்லாரும் ஒரு தடவை சோறா கை தட்டுங்க, கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
எப்படி?
ஏன் உங்களை கை தட்ட சொன்னேன்? சுகர் உள்ளவங்களுக்கு சுகர் இல்லாம போயிடும், பிரஷர் உள்ளவங்களுக்கு பிரஷர் இல்லாம போயிடும். அதனாலே சொல்லுவாங்க அந்த காலத்துல காளியத்தா கோயிலுக்கு முன்னாடி நின்னுட்டு கும்மி பாட்டு எப்படி போட்டாங்க? என்னை பத்தி ஆத்தாங்க எப்படி? போட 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 தன்னே தன்னானே தன தன்னே தன்னானே
தன்னநானே தன்னானே தன்ன தன்னநானே தன்னானே
தன்னே தன்னானே தன தன்னே தன்னானே
நானே தன்ன தன்னநானே தன்னானே.
ஆறு வாரத வாருங்கடி புள்ள சங்கரி வாரத வாருங்கடி
ஆறு வாரத பாருங்கடி, செஞ்சு வாரத பாருங்கடி,
ஆன வாரத பாருங்கடி, புள்ளான செஞ்சு வாரத பாருங்கடி,
ஆன வாரத பாருங்கடி, சும்மா செஞ்சு வாரத பாருங்கடி.
ஆனமல் வார காளி அம்மாவுக்கு அழகு கோலவ ஓடுங்கடி.
நானே தன்னானே தன்ன தன்ன நானே தன்னானே. ஓ,
ஓ, எனக்கு கும்மி பாட்டு போடுறா குலவை போட தெரியாது, அதனால கையை விட்டு வாந்தி எடுக்கல, குலவை ஓடுறேன்.
அது என்ன பண்ணிட்டு இருக்க?
இது மாதிரி அந்த காலத்துல இருந்த வந்து ஆத்தாக்கெல்லாம் கும்மி பாட்டு போட்டாங்க.
அப்படிதான்.
இதே பாட்டை கொண்டு இளையராஜா எப்படி போட்டாரு? ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே,
இங்கு ரெண்டு ஜாதி மல்லி தொட்டு கொள்ளு காமன் பள்ளி ஓடி ஆயிரம் தாமரை ஆனந்த கும்மி, ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மி கொட்டுங்களே.
முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு தட்டும் போது ஹார்ட்ல உள்ள அடப்பு நீங்கி போயிடும். இன்னைக்கு யாருக்காச்சும் ஹார்ட்ல அடப்பு இருந்துச்சுன்னா, உடம்புல நோய் இருந்துச்சுன்னா, காலையில எந்திரிச்சு என்ன செய்யணும்? மடிச்சுக்கிட்டு இந்த கையில பத்து குத்து, இந்த கையில பத்து குத்து குத்துங்க, ரத்த ஓட்டம் சீராயிரும், உடம்புல எந்த நோய் இருக்காது. காளியத்தா கோயிலுக்கு முன்னால் அதனால கும்மி பாட்டு அந்த காலத்துல என்னை பத்தி ஆத்தாக்கெல்லாம் கும்மி அடிச்சாங்க. அது மாதிரி நீங்க எல்லாம் கும்மி அடிச்சு ஆயுசுல நல்லா இருக்கணும். அப்படி பாருங்க, இங்கிட்டு பார்த்தா ஐநூறு ஏக்கர் தென்னை, இங்கிட்டு பார்த்தா ஐநூறு ஏக்கர் வாழை, இங்கிட்டு பார்த்தா ஐநூறு ஏக்கர் பொட்டக்காடு, இங்கிட்டு பார்த்தா ஐநூறு ஏக்கர் பொட்டக்காடு. ஏன் என்ன காரணம்? அந்த ஊர்ல தண்ணியே கிடையாது, தண்ணியே கிடையாது. ஒருத்தர் போர் போட போயிருக்கேன், போர் போட போட என்ன இல்லையா, இங்கிட்டு போய் ஐநூறு ஐநூறு அடி போட்டு பார்த்திருக்கேன். ஐநூறு அடி பார்த்து போட்டு பார்த்தா தண்ணியே வரல, உள்ள இருந்து வெறும் புகையா வருது. ஏன்னா அங்க தண்ணியே கிடையாது, ஊத்தும் கிடையாது. கடைசி இங்கிட்டு ஒரு ஐநூறு ஏக்கர் அங்க போய் போர் போட்டிருக்காங்க, அங்கேயும் தண்ணி வரல. ஆனா ஏன் ஏக்கர் ஏன் மட்டும் வயக்காடு மட்டும் நடுவுல. அவர்கிட்ட போய் கேட்டேன், எப்படிப்பா ஜோசிய காட்டை கேட்டதுக்கு அவர் சொன்னார், இந்த இடத்துல நீ முப்பது அடி போட்டு தண்ணி வந்துரும்னா.
என்ன ஆச்சரியமா இருக்கு,
என்னடா இங்கிட்ட ஐநூறு அடியில தண்ணி வரல, இங்கிட்ட ஐநூறு அடியில தண்ணி வரல, ஓ முட்டில மட்டும் முப்பது அடி வந்துரும் சொல்றானே, எப்படா ஏன் முட்டில மட்டும் முப்பது அடி வரும்னு கேட்டேன். நீ நூத்தி ஒரு ரூபா தச்சனையா வச்சுட்டு போய் போடுறா வந்துரும்னா. அதே மாதிரி நான் போடுறேன், முப்பது அடியில தண்ணி தண்ணி வந்தா ஊரே என் பக்கத்து பார்த்தா குடத்தை தூக்கிட்டு வந்து நிக்கிறாங்க.
பரவாயில்லையே, யோகம் கட்டிக்கிட்டு ஏறுது உனக்கு.
ஏன்னா தண்ணியை புடிச்சிட்டு போகணும், இங்க எங்கேயுமே தண்ணியில வீட்டுல இருந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லி ஊர் கிராமமே என் பக்கத்துக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டாயிரம் போலீஸ் இறக்கிருக்காங்க.
ஆ
அப்ப நம்ம ஒரு வயக்காடு ராசியான வயக்காடு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த இருநூறு போ மொத்தம் ரெண்டாயிரம் போலீஸ் வந்தாங்கல்ல, அதுல இருநூறு போலீஸ் இழுத்துக்கிட்டு போய் விட்டா வருது அடிய. இருநூறு நான் போர் போட்டல, அது எதுல போட்டுக்கு தெரியுமா? முப்பது அடியில தண்ணி காவேரி கூட்டு குடிநீர் திட்ட குழா போய்கிட்டு இருக்கு. அதுல கொண்டு போய் போரை போட்டு தண்ணி வெளியே பீச்ச அடிச்சா கடைசியா வந்து கார்பரேஷன் குழாயை உடச்சு உன் வீட்டுக்கு தண்ணியை திருப்புறாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரம் போலீஸ் தூக்கிட்டு போறதுக்கு. ஏன்னா இப்படிதான் நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். இப்படித்தான் பாருங்க, ஒரு ஊர்ல புருஷனும் பொண்டாட்டி இருந்திருக்காரு.
ஆ
இந்த புருஷங்காரே அப்புராணியான புருஷன், பொண்டாட்டி கொடுசூரியான பொண்டாட்டி.
ஓஹோ.
இந்த அப்புராணியான புருஷன் வேலைக்கு போன நேரம் பார்த்து கள்ள புருஷன் ஒருத்தன் வச்சிருந்துருக்கான். இவன் சாப்பிட்டு சும்மா இருக்க முடியுமா? இந்த உழைச்சிட்டு வர புருஷனுக்கு எப்ப பார்த்தாலும் கூழ ஊத்துறது.
ஆ
ஆனா உழைக்காம வீட்டுக்கு வர மாதிரி கள்ள புருஷன் அவனுக்கு மட்டும் கறியும் சோறுமா ஊட்டுறது.
ஆமா, கள்ள புருஷனுக்கு.
இப்படித்தான் ஒரு நாள் தேவையில்லை நினைச்சு அப்புராணி புருஷன் வேலைக்கு போயிட்டான்.
சரி.
கள்ள புருஷன் நாராயணன் வீட்டுக்கு வந்துட்டான்.
நாராயண நாராயண.
கள்ள புருஷன் பேர் என்ன? நாராயணன்.
ஆ
நாராயணன் வீட்டுக்கு வந்தோடனே நாராயணன் வீட்டுக்கு உட்கார சொல்லி எண்ணெயை ஊத்தி நல்லா குளிப்பாட்டி கடைசியா பார்த்தா சூப்பு வச்சு, ஆட்டுக்கால் சூப்பு வச்சு, நாட்டுக்கோழியை அடிச்சு வச்சு, மீனை வறுத்து வச்சு, முட்டையை அவிச்சு வச்சு, ஏழை தடவுல உள்ள சாப்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
சரி. ஆ ஆஹா. ஆ ஆ ஓஹோ. ஆ
கள்ள புருஷன் உள்ள உட்காந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கியான்.
சரி.
கடைசியா பாரு, இந்த அப்ராணி புருஷன் வேலையெல்லாம் வீட்டுக்கு திரும்பி வந்து கதவை டம்மு டம்முன்னு தட்டேன். ஐயோ என் அப்ராணி புருஷன் வந்துட்டு அறுவாள் எடுத்தா வெட்ட போட மாட்டேன், நாராயண நாராயணன் இந்த பரன் மேல ஏறி உட்காந்து அப்படின்னு சொல்லி இந்த நாராயணனை கூப்பிட்டு என்ன ஆச்சுட்டா அவசரமா தூக்கி பரன் மேல உட்கார வச்சுட்டான்.
ஆ சரி.
இவன் சோறு ஓட்ட கையோட இருந்ததை கொண்டு குளிப்பானைக்கு விட்டு கையை கழுவி விட்டு இவன் என்ன செஞ்சுட்டா, இந்த கறி மீன் முட்டை எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டு கதவை திறக்க, ஏண்டி இன்ன வரைக்கும் என்னடி பண்ண அப்படின்னு கேட்க, வேற ஒண்ணுங்களுக்கு சேலை வந்து சேலையை கட்டிக்கிறது சமாளிச்சிருக்கான்.
ஆ ஆ ஆ
போன இடத்துல வேலையில அந்த கூட கூடாது ஊத்துறீன்னு சொன்னா இந்த நாகாரி முண்டை அன்னைக்காவது சோறு ஓடக்கூடாது, இவன் அன்னைக்கு கொண்டாந்து கூழத்தை ஊத்த, இவன் அவசர அவசரமா இவன் சோறு ஓட்ட கையோட கூட கூழ் பானைக்கு விட்டு கழுனால
சரி. ஆ ஆ
ஆ
இதுல நாலு சோத்து பருக்க தவிர இந்த கூழ் பானைக்கு விழுந்திருக்கு. இவன் கூழ கரைக்க கரைக்கிறதுல நாலு சோத்து பருக்க கையில தண்டு விட இவனுக்கு நான் அளவில்லாத சந்தோஷம்.
தட்டுப்பட்டுச்சு. ஆ
நம்மளும் உழைச்சு உழைச்சு ஓடா போயிருக்கோம், கூழ தவிர சோத்து பருக்கையை பார்த்தது இல்லையே, இன்னைக்கு நாலு சோத்து பருக்க கிடக்குது.
ஆ ஆ
அந்த ஆண்டவனுக்கு ஒரு நன்றியை சொல்ல சொல்லிட்டு வேலை வார்த்தை சொன்னானா, அட நாராயணா இன்னைக்கு தாண்டா உன்னைய பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இவன் சோத்து பருக்கையை பார்த்து சொல்ல, மேல உட்காந்துக்க பார்த்த கள்ள புருஷன் நாராயணே, ஆஹா நம்ம வந்ததை பார்த்துட்டே அவனுக்கு அவன் மேல வந்து வெட்டுறவங்க நம்ம தவி ஓடி போய் சொல்லிட்டு மேல கீழே குதிச்சானா, நானாவோட வந்து உன் பொண்டாட்டி கூப்பிட்டு தாண்டா வந்து மேல வந்து குதிக்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டானா.
என்னன்னு? நாராயணா. ஆ ஆ நாராயண. ஆ ஆ
இப்படி எல்லாம் நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கும். இந்த காலத்து பயிலெட்ல பேச்ச கொடுக்க முடியல.
ஆ
வாத்தியார் பாடம் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு பையன் உட்காந்து ஒன்பது வருஷமா படிச்சுக்கிட்டு இருந்திருக்கேன். ஒன்னாவதுல ஒன்பது வருஷம் படிச்சோன்னா வாத்தியார் ஒரே ஒரு கேள்வி கேட்பு, இந்த கேள்விக்கு விளக்க சொன்னா நீ பாசுடா அப்படின்னு.
அப்படி என்ன கேள்வி?
என்ன கேள்வி?
அணில் எதை கடிக்குன்னு கேட்டிருக்காரு.
ஆ
சரி.
பையன்ட்ட கேட்டிருக்காரு, அணில் எதை கடிக்கணும்?
ஆ
உடனே பையன் சொல்லிக்க, சார் கொட்டையை கடிக்கும் இருக்கியான்.
செத்துருன்னு சொல்லிடுவாரு.
இருக்கா அப்புறம் அவரோட
சார் குளோஸ் பய பாசு.
ஆ
ரெண்டாம் கிளாஸ் போயிருக்கேன், வாத்தியார மறந்துருக்கு.
ஆ ஆ
எலி எங்க போய் அடையும் கேட்க, உடனே பையன் சொல்லிக்க டீச்சர் பொந்துக்குள்ள போய் அடையும் இருக்கியா.
குஞ்சு வச்சிருங்க அங்கே போய்.
டீச்சர் அம்மா குளோஸ் பய பாசு. இருக்கிற பையன்ல விசித்திரமான வயலுங்க, எப்ப என்ன செய்வாங்கன்னு தெரியாது.
ஆ ஆ
பாகிஸ்தானுக்கு நம்மளுக்கு சண்டை நடக்கிற ஏவுகணை பாட்டிசன் துப்பாக்கி இதெல்லாம் தூக்கி போட்டி அவசியம் இல்லை.
வேற
ஆ
பயில கூப்பிட்டு பத்து ரூபாய்க்கு பொட்டுக்கல்லி வாங்கி கொடுத்தா போதும்.
அதுல என்ன இருக்க முடியும்?
ஐமாடு தின்னு விட்டு டவுசர் கட்டி குசை போட்டு தள்ளி போயிருவாங்க. ஐநூறு ஏக்கருக்கு மேல புல்லு பூண்டு எதுவுமே முளைக்காது.
என்ன முளைக்காது?
முளைக்காத.
அந்த காலத்துல அதே சொல்ல போனா மக்களை எல்லாம் காப்பாற்றணுன்றக்கான ராணுவ வீரனாக நம்மளுடைய இமானுவேல் சேகரன் அவர்கள் நாட்டுக்காக போரிட்டார்.
ஆமா.
போய் எல்லைப்படையில இருந்து அன்னைக்கு இருக்க பையெல்லாம் ஏன் பாட்டி சேலம் தூக்கி போட்டு அவசியம் இல்லை.
ஆ.
பொட்டுக்கல்லையை வாங்கி தின்னு விட்டு குசு குசுவை போட்டு தந்தாங்க ஐநூறு ஏக்கருக்குள்ள போச்சு போயிடும்.
டம்பு டம்புன்னு போட்டு தண்ணிடுவாங்க.
ஆமா, அப்படிலாம் இன்னைக்கு நாட்டுக்குள்ள வந்து எப்படியே இருந்தாலும் நம்மளுடைய தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பாடலை பாடி நாடகத்திற்கு நன்றி, வணக்கங்கள். அஞ்சாத சிங்கமடா, மல்லர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரண்டா, இமானுவேல் சேகரண்டா.
அஞ்சாத சிங்கமடா இம்மானுவேல் சேகரடா, எக்குலமும் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா.
அஞ்சாத சிங்கமடா, மல்லகுல தலைவனடா, அஞ்சாத சிங்கமடா, மல்லகுல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரண்டா, இமானுவேல் சேகரண்டா. செல்லூரில் பிறந்தவரா, சிங்கமாக வாழ்ந்தவரா,
செல்லூரில் பிறந்தவரா, சிங்கமாக வாழ்ந்தவரா,
செல்லூரில் பிறந்தவரா, செல்வமாக வாழ்ந்தவரா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரண்டா,
இம்மானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா, மன்னர் குல மங்கமடா,
மன்னர் குல தலைவனடா, அஞ்சாத சிங்கமடா, மன்னர் குல தலைவனடா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரண்டா, இமானுவேல் சேகரண்டா. செப்டம்பர் பதினொன்னுல இமானுவேல் பூஜை, செப்டம்பர் பதினொன்னுல இமானுவேல் திருபூஜை, அன்பாக சேர்ந்திடுவோம், ஒன்றாக இணைந்திடுவோம், ஒன்றாக இணைந்திடுவோம்.
மன்னர் குல தங்கமடா இம்மானுவேல் சேகரடா, எக்குலமும் போற்றுகின்ற மன்னர் குல தலைவனடா.
நாட்டுக்காக உழைத்தவரா, மக்கள் நலம் காத்தவரா,
நாட்டுக்காக உழைத்தவரா நம்ம சேகரனான்
நாட்டுக்காக உழைத்தவரா, மக்களுக்காக வாழ்ந்தவரா, எக்குலமும் போற்றுகின்ற இமானுவேல் சேகரண்டா,
இம்மானுவேல் சேகரடா. அஞ்சாத சிங்கமடா, மன்னர் குல வங்கமடா,
மன்னர் குல தலைவனடா, அஞ்சாத லிங்கமடா, மன்னர் குல தலைவனடா,
போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா.
இமானுவேல் சேகரண்டா.
தீண்டாமை எதிர்த்தவராம்,
தீண்டாமை எதிர்த்தவராம்,
மறுவாழ்வு வாழ்வதற்கு வழிவகை செய்தவராம், வழிவகை செய்தவராம்.
அஞ்சாத சிங்கமடா நற்குல தங்கமடா எக்குளம் போற்றுகின்ற இம்மானுவேல் சேகரடா.
இம்மானுவேல் சேகரன். தேடி தேடி அலையிற ஏன் தெய்வம் கிடைக்கல? வங்காருணாவை சேர்ந்த கே ஆர் பட்டினத்தை சேர்ந்த அம்மாசி அவர்களுடைய சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் இன்னிசோடு சேர்க்கக்கூடிய ஆருடைய கலையரசு எஸ் என் ஐயப்பன் அவர்கள் ஆர்முனையத்தை சேர்த்து காட்டுவார்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான். இறைவன் வாழுகிறான்.
மிருதங்கத்துக்கான மிருதங்க சக்கரவர்த்தி கோடிகிரி குமரன் சென்ற இடமெல்லாம் பேர் நாட்டுக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையமா கடலை சேர்ந்த சிவா அவர்கள் இன்றைய தினம் மிருதங்க டோலக்கன் தமிழ்லா சபா நேரத்தின் கடமையை உணர்ந்து ஆகிய பலவாத்தி பலவாத்தி சக்கரவர்த்தி ஆண்டவன் மாஸ்டர் அதிரடி மலராஜனுடைய மதிப்புக்கு மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்கள் உங்களிடையே பல வாத்தியத்தை செய்து காட்டுவார். சிறப்பு. போதும் போதும். ஆ அப்படித்தான் சவால் கட்டமுட்டா. கிங்கிணி தாளம் மற்றும் மாங்கனி சுரவிட்டு மதிப்புக்கு மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்கள் தாளத்தை செய்து காட்டுவார். ஆமா, கண்ணை காட்சி அருமையான முறையில் அமைக்கக்கூடிய முத்துமாரி சீங்கமே சுப்பிரமணியன் அவர்கள் கூட அமைப்பைச் சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர்கள் அருமையான முறையில் அமைத்திருக்கிறார். அவருக்கு நன்றி இந்த வணக்கம். ஒரு நாடக சிறப்பான முறையில் இருக்கணும்னா ஒளி ஒளி அமைப்பு சிறந்தமிழ் இருக்கணும். உண்மையாலுமே சொல்றேன், இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இப்பேற்பட்ட ஒளி ஒளி அமைங்க. இன்னைக்கு மைக் செட்டை வச்சுதான் நாடகமே. அருமையான ஒளி ஒளி அமைப்பு அருமையான முறையில் அமைத்திருக்கிறார் அன்புக்குரிய சகோதரர் அவர்கள். வி எல் துறை ஆடியோ தட்டானந்தலை சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர்கள் அருமையான ஒளி ஒளி அமைப்பு. ஒரு குண்டூசி போட்டா வெளியில கணீர்னு கேட்கிற அளவுக்கு அருமையான ஒளி ஒளி அமைக்கக்கூடிய வி எல் துறை ஆடியோ தட்டானந்தல் இணைப்பு சி எம் பாலன் ரேடியோ கண்ணி வர அல்டிமேட் ஸ்டார் யா உலக புகழ் அப்படி மதிப்புக்கு மரியாதைக்குரிய சென்ற இடமெல்லாம் பேர் முழக்கக்கூடிய ஹரிதரணி அவர்கள்.
எப்படி நேற்று பூத்தாலே ரோஜா உண்டு, பறிக்க கூடாது லேசா தொட்டு. நேற்று பூத்தாலே ரோஜா உண்டு, பறிக்க கூடாது லேசா தொட்டு. கட்டி போடாத குமரி விட்டு, கண்கள் காணாதோ காதல் விட்டு. நேற்று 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 பூத்தாலே ரோஜா உண்டு, பறிக்க கூடாது லேசா தொட்டு.
அந்த பிள்ளைக்கு நான் ஒரு பாட்டு பாடத்தா? பட்டம் பூத்திடு நீ பட்டம் பூத்திடு, நேத்து வந்த பிள்ளைக்கு கொட்டங்குத்திடு கொட்டங்குத்திடு. பல பலன்னு இருக்கிற பவளங்கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாம முன்னாடி. அழகே அழகே உன்ன மனைவி ஆக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், உள்ள முழுசா சொல்லணும். கொட்டா போத்திடு, நீ கொட்டா போத்திடு, பலவண்ண இருக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாம முன்னாடி. அழகே அழகே உன்ன மனைவி ஆக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், ரெண்டு சொல்லணும். இன்றைய தினம் ரொம்ப சீரோடு சிறப்புடன் நாடகத்தை அமைத்தக்கூடிய நாடக அமைப்பாளர் தெஞ்சியேந்தலை சேர்ந்த சி பாலச்சந்திரன் ஆர்கனிஸ்ட் அவர்கள் நாடகத்தை அமைத்திருக்கிறார். அவருடைய செல் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பதிமூணு பதிமூணு. அருமையான முறையில் நம்பரை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் பாலச்சந்திரன் அவர்களோட நாளில் ஒரு நாடகம் அமைக்கணும்னு அவர்கிட்ட கொடுங்க. ரொம்ப சீரோடு சிறப்போடு அருமையான முறையில் அமைத்து தருவார் என்பதை எடுத்து கூறி கிராம பொதுமக்கள், மகளிர் மன்றங்கள், தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் தட்டானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி நன்றி வணக்கத்தை உரித்தாக்கிறேன். ஏனெனில் உங்களுடைய பவனா நடிக்கக்கூடியவன் உங்களில் ஒருவரான சென்ற இடமெல்லாம் பேர் மூலம் நடிக்கக்கூடிய மதுரை மேலூரை சேர்ந்த வாக்கப்பட்ட சீமை இவனா யமன், துப்பாக்கி துப்பாய, சைவம், சிங்கம் திரி, திருப்பதி சாமி குடும்பத்தார்கள் என்று சொல்லக்கூடிய படத்தில் நடித்திருக்கக்கூடிய உங்கள் எஸ் எம் அறிவுராஜா பவனா நடிகை காத்துளை உங்களுடைய அன்பும் ஆதரவு எனக்கு தேவை என்பதை எடுத்துக் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறிய அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் மாவட்ட நிர்வாகியாக இருக்கக்கூடிய உங்கள் எஸ் எம் அறிவுராஜா பவனா நடிகை காத்துளை உங்களுடைய அன்பும் ஆதரவு எனக்கு தேவை என்பதை எடுத்துக் கூறி நாளை நன்றி, வணக்கம். காலம் நின்று ஓடுதுவார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு.
காலம் சென்று ஓடுது காவேரி யாரு, காலத்தில் மறையாது இம்மானுவேல் பேரு.
காலம் நின்று ஓடுதுவார் காவேரி ஆறு, எந்த காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு. நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
இம்மானுவேல் என்றுதானே கூறு கூறு. காலம் என்று அங்கே காலம் என்று ஓடுது காவேரியார்.
காலம் கண்டு ஓடுது
எந்த காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு. வெற்றி கொடி நாட்டிய வந்தவர் எங்க போல நட நடப்பவர். வெற்றி கொடி நாட்டிய வந்தவர் எங்க போல நட நடப்பவர். அஞ்சாறு சிங்கமாக வந்தாரு அவரு இம்மானுவேல் சேகர் என்று சொன்னாரு. அவரு இம்மானுவேல் சேகர் என்று சொன்னாரு. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு மேலையும் வச்சுக்க, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு மேலையும் வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க, தியாகி தியாகி இம்மானுவேல் சேகரன் புகழ் பாடியாச்சு. காலம் சென்று ஓடுதுவார் காவேரியாறு. எந்த காலத்திலும்
காலத்திலும் மறையாது இம்மானுவேல் பேரு.
காலம் சென்று ஓடுதுவார் காவேரியாறு. எந்த காலத்திலும் மறையாது.
இம்மானுவேல் பேரு.
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
நாட்டுக்காக உழைத்தவர் யாரு யாரு?
செல்லூரிலே பிறந்து வந்த இம்மானுவேல் பேரு. செல்லூரிலே பிறந்து வந்த இம்மானுவேல் பேரு. தேடி தேடி அலையிறையே தெய்வம் யாகி இம்மானுவேல் சேகரன் போல் தெய்வம் உறக்க.